வணக்கம், முத்துநகர் மீனவன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து டால்ஃபின் மீன் தான். பொடி பொடி மீன்களை வந்து துரத்திட்டு அலையுது. கேரையுமே வந்து அந்த கூட்டத்தோட இருக்குது. இப்போ நம்ம டால்ஃபின் மீன் நம்ம போட்டுக்கிட்ட வரும் பாருங்கள்.
இது அவ்வளோ பாய மாட்டேங்குது.
இந்த மாதிரி டால்ஃபின் மீன் வந்தாலே வந்து மீன்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம்.
பாயும், அது பாயறதுல அது பின்னாடி பாரும், பாயும் பாரும்.
மேலே பறவைகள் ஃபுல்லாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
என்ன நம்ப மாட்டேங்கிறாங்க. அது ஓடுற ஓட்டுக்கு அது பாஞ்சதும் இல்லைன்னே பார்த்தேன்.
இதான் ஒரு பெரிய மண்டல்.
நிறைய மொத்தமாக விரட்டி பிடிக்க ஒரு யாரையும் எல்லாமே
ஆ அதானே
நிறைய ஒரு மாப்பா போச்சுன்னா சரி அவனும் பாயுதுன்னு சொல்லலாம்.
சரி சொல்லலாம்.
நம்ம போட்டு அணியத்தில் எவ்வளோ அழகாக நீந்தி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி டால்ஃபின் மீன் நம்ம போய்கிட்டு இருக்கும்போது வந்தாலே நம்ம போட்டு அணியத்துக்கிட்ட வந்துடும், வந்து நீந்தி போய்கிட்டு இருக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம நேற்று நைட்டு பிடிச்ச ஊளி மீன் தான், கருப்பு ஊளி மீன் தான் வந்து நம்ம இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறோம்.
இதுக்கு தான் நல்ல கிடைக்கும் நினைக்கிறேன். வியூஸ் அதிகமாக போகும் இந்த டால்பினுக்கு.
இந்த மீன் பேர் தான் வந்து ஊளி மீன். நாங்கள் வந்து கருப்புளின்னு சொல்லுவோம். ஒரு சில இடங்களில் வந்து மாவுளான்னு சொல்கிறாங்க. இப்போலாம் மீனோட ரேட் வந்து நல்லா அதிகமாகவே வந்து போய்கிட்டு இருக்குங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து டவுட்டில் கேட்டிருக்கீங்க, மீன்பிடி தடைக்காலத்துக்கு நீங்கள் வந்து கடலுக்கு போகலாமான்னு. மீன்பிடி தடைக்காலம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து விசைப்படகுகள், அதுக்கப்புறம் வந்து பருவலையில் மீன் பிடிக்க போகிறவங்களுக்கு தான் வந்து மீன்பிடி தடைக்காலம். நாட்டுப்படகு அப்புறம் பார்த்தீங்கன்னா தூண்டி தொழிலுக்கு போகிறவங்களுக்கு வந்து தடை கிடையாது. இதில் வந்து செதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா பொடி செதிலாக தான் வந்து இருக்கும். நம்ம நேற்று நைட்டு வந்து ஒரு மூணு மீன் வந்து பிடிச்சோம். அதை தான் இன்றைக்கி வந்து குழம்புக்கு எடுத்துருக்குறோம். இந்த மீன் வந்து குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கும் ரெண்டுமே வந்து அருமையாக இருக்கும். இப்போ இந்த மீனோட ரேட்டு பார்த்திங்கன்னா வந்து நானூறுரூவாய்க்கிட்ட வந்து போய்கிட்டு இருக்குது நம்ம ஏழை கடைக்காரையில்.
எப்படி வருதுன்னு பார்த்து
இப்போ அடுப்பில் ஒலை கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பேராசூட்டை வந்து போட போகிறோம். நம்ம வந்து ஆழம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நங்கூரம் போட மாட்டோம், பேராசூட்டை தான் வந்து நம்ம வந்து போடுவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து சாப்பாடு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
முடிக்க கூடாது, அது கூட நீ எதுக்கு விடாம
என்ன கிட்டது மாறிக்கலாம் சமாட்டியா மாறி
அடிக்க போறேன்னு சொல்லிட்டு போறேன், இவன் சம்மாட்டியா பாவான்.
மாமா சமாட்டி அப்பானா தான் வர மாட்டாங்க, சமாட்டி மாமா. என்ன மாமி நினப்பு போயிட்டா இல்லை என்ன இருக்கா?
உயிராக கிடக்கு,
எப்படி
எல்லாமே உயிராக கிடக்கு.
முப்பது பாயிண்ட் கழிச்சாலும் முப்பது பாயிண்ட் கழிக்க முடியாது, அந்த அளவுக்கு நோச்சல் போடலை, டைட்டாக தான் போட்டு.
போட்ட மாதிரி நோச்சில் போட்டு ஒரு ஐம்பது பாயிண்ட்
ஆமாம், எண்பது பாயிண்ட்டுக்குள்ளே தான் மொத்த வலையே இருக்கும் போல.
எங்களுக்கு ஆளாம் ஓடும், எண்பது தொண்ணூறு வாண்டி ஓடும்.
எல்லாம் இங்கே இருந்தா முன்ன கிடக்கான்ல, ஒரு நேரம் கிடந்தான்ல, அவன் ரெண்டரை மைல் இலக்கியிருக்கான். இந்த சாய கிடக்கிறது ரெண்டு மைல் இலக்கியிருக்கு. எல்லாம் ஒவ்வொரு ரெண்டு பொட்டிலையும் இலக்கிட்டு நினைக்க, இன்னும் ரெண்டு பொட்டி உள்ளே இருக்கும் போல.
சரி சரி சரி. எனக்கு கொஞ்சம் கலப்படம் வாங்கிட்டு போன போட்டில் ஒரு மூணு வாட்டுக்கு நாலு வாட்டுக்கு காணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. மூணு வாட்டி நாலு வாட்டுக்கு காணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. எப்படியும் அறநூறு எழுநூறு இறை எண்ணூறு இறைக்கிட்ட வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அதையா அதுதானே ரெண்டு பேருமா கிடக்கும்.
மீனை இப்போ நல்லா வெட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ தண்ணியில் ஒரு ரெண்டு நேரம் அலசிட்டு நம்ம நல்ல தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழம்புல எடுத்து மீனை போடுவோம்.
வலை பிடிக்கும்
அதில் பரவாயில்ல கொஞ்சம் பார்த்தாங்களா
இருக்கட்டும், விழுறோம்.
அதெல்லாம் பார்த்தேன். ஓடினான் இல்லடியே, நான் படுத்துட்டேன். ஒரு வலைக்கு என்னமோ ஓடினானா, ஒரு வலைக்கு ஓடிட்டு அவன் வலை கொஞ்சம் கூட இலக்கிருக்கான். வலை கொஞ்சம் கூட இலக்கிருக்கான். ரெண்டு
குழம்புக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ குழம்பு ஆக்க போகிறோம்.
நேரு வெள்ளங்கரை தான் நிற்கும், நேரு வெள்ளங்கரை தான் நிற்கும். அப்போ அப்படியே வலை கொஞ்சம் கிட்ட ஆயத்தான் வந்திருக்கும். இல்லை ஏசே என் வளத்தை கண்டாப்புல சாய பாருங்க, கொடி வீடி தெரியுதானு இலக்கிட்டு பாருங்க, பக்கத்துலாம் கிடக்கும், உங்கள் பக்கத்துலாம் கிடக்கும்.
இங்கிட்டு தூண்டி கொடி தான் தெரியுது எனக்கு வெளில. எனக்கு கொண்டல்ல தூண்டி கொடி தான் தெரியுது. தெரியல. பார்த்தா.
சொல்றேன். அதான் வரல எங்களை வலைக்கு எனக்கு சம்மந்தமா இல்லை. அதெல்லாம் விட்டு முடிய போறேன். கொஞ்சம் ஓடணும், ஒரு பத்து இருபது வாட்டு முப்பது வாட்டுக்கு ஓடணும்.
சரி, அதான் ஒரு மணிக்கு இருந்தாலும் தூரத்துல தெரியும் கொடி.
இப்போ அண்ணன் மசாலா பொடியை போடுறாங்க. மசாலா பொடியை போட்டு லைட்டாக வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து புளியை ஊற்றுவோம். புளியை ஊற்றி மசாலாவும் நல்லா கொதித்து வந்து அந்த மசாலா வடை போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மீனே போடுவோம். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஆமா.
உப்பு கிடையாதுண்ணே. உப்பு இல்லையே, உப்பு இல்லையே. இது ரோடு கேட்டு பாருங்க. நானும் அதே வழியில வந்திருக்கேன். உப்பு எங்க அம்மா தூக்கி தர போதுங்க. நானும் வர்றேன் கட்டாவுக்கு கொஞ்சம் உப்பு இருக்குன்னு சொன்னான். பார்த்தா அது வந்து நேரம் ஒரு கட்டாவுக்கு ஒரு குழந்தை வச்சு முடிச்சிட்டு. சரி சரி.
வாய்ப்புல வாப்பர்ல ஓடுறதா நீங்க ஓடுறீங்களா?
இல்லை, கம்மியாக தான் ஒன்றாப்லையா. மீன் தெரிஞ்சா அதோட கூட ரெண்டு செட்டு இறங்கி போட்டாப்லையா.
மீன் பார்க்கலாம்.
எல்லாருக்குமே வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ தட்டில் வந்து சோறு போட்டு வச்சுருக்கிறோம். குழம்பு ரெடி ஆனோடனே நம்ம வந்து குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறோம்.
தூண்டியா தூண்டியா
யாருக்கு ஒன்று என்ன ஒரு தட்டு
இது வேணாங்க.
அதுதான் எடுறோம்.
முரளி ஏழு முரளி பார்த்துருக்கு, ஆறு முரளி ஏழு முரளி பார்த்துருக்கு.
அந்த மூடிங்க
இல்லை சரி சரி.
ஒரு
மூணாவது ஓட்டுக்கு நல்லா அலங்க மூணாவது ஓட்டுல போட்டோம். மூணாவது ஓட்டுல இருந்து ஒரு ஒன்றரை அடிகள் ஓடிட்டோம். ஒன்றரை அடிகள் போயிட்டுல போட்டு வந்தோம் லைன்ல.
இதானே
சரிதான் முரளி சரிதான். மறுபடியும் அந்த செட்லாம் ஒரு பத்து அடிகள் தெரிச்சு ரெண்டாவது செட்டு ஓடிக்கிட்டு தான் பெரிய செட்டு. இது ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. வாடகை எப்படி அதை பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் லைன்ல. எவ்வளோ நேரம் ஆச்சு? ஆச்சு கட்டிலா ஒரு ஏழு ஏழு மணிக்கு போட்டு ஏழு மணிக்கு போட்டு லைன்ல.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
மீன் நிறைய வரும்லண்ணே. அணியத்துல கொடியை போட்டு இழுத்துட்டு போனா கரவலை மாதிரி. அதான் அவர்கிட்ட சொல்லி பார்த்தா கேட்க மாட்டேங்காரு எங்க மாமா. சரி நம்மளாவது இழுத்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லி தான் போட்டேன். ஆமா, ரெண்டு மணி நேரம் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்காரு. கரெக்டா இன்னைக்கு தான் வந்து மாட்டியிருக்காரு. கொஞ்சம் சாய வச்சு போட்டு போங்கன்னு சொல்றேன், கொடியா அட்டிக்குள்ள வச்சு இறக்கிட்டு போறாரு. அப்போ நம்ம தானே இழுக்கணும். அவரு நான் இழுத்துட்டேன் எனக்குன்னு வேகமா ஓடி வந்து பாறை போடுறாரு பாருங்க. எப்படி என்னக்காரர் பாருங்க.
என் கொடிய வெளியிலே பாருங்க.
எனக்கு சாப்பாடு வந்து நீ அவங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன்.
இனிமேல
உம்மா அட்டிக்கு வச்சு போட்டு வந்தேன்.
மீன் அளவுக்கு ரெண்டு மூணு மூணு துண்டு ரெண்டு துண்டு குறையுது.
உம்மா அட்டிக்கு அதுல இருந்து எவ்வளவு சாயம்
பத்தாயிரம் மூணு நாலு மீன் அப்படியா?
எடுக்குதாவா?
அப்ப குறையில் வந்தா சாப்பிட அவன் சாப்பிட போனாலும் சாப்பிடாம போனாலும்
ஆளு இந்த
வாயில தட்டிக்கிட்டு தானே இருக்கீங்க, வாயில தட்டிக்கிட்டு தானே இருக்கீங்க.
எங்க எனக்கா? ஆ.
இருக்கியாரே சூப்பிங்களா?
தங்கச்சி வாக்க போயிட்டாரு.
வந்துட்டாங்க போல.
நேற்று நாற்பது சூப்பி
வாயில வர்றது அதான் போல. அப்பா எல்லாம் அதான் வருமா வாயில.
கேளுங்க,
வர்ற பூரா முழுக்கவே அதான் வந்தா பிரேமி சூப்பி ஊழா
நானுமே இப்போ சாப்பிட போகிறேன். இந்த மீன் எப்படி நைட்டு பிடிச்சோம் அப்படிங்கிறத வீடியோவில் காட்டியிருக்கிறேன்.
அவ்வளவு அப்படிதான் இருக்கு கும்பாரி. ஆமா.
ஒன்பதாம் நம்பர் தூண்டியில் நம்ம இறைய போட்டு தான் வந்து மீன் பிடிச்சோம். இப்போ நம்ம சாப்பிட்டு பிடிச்சாச்சு. மணி பார்த்தீங்கன்னா வந்து நாலு மணி ஆகுது. இன்றைக்கி நைட்டு வந்து என்ன தொழில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து முண்டக்கண்ணி மீனை இறைய பயன்படுத்தி தான் நம்ம வந்து பெரிய பெரிய மீன்கள் வந்து பிடிக்க போகிறோம். இப்போ மீன்கள் வந்து மேலே ஏற்ற போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு